ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at We Care. Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
manaiyadi sasthiram அதை அடிப்படையாக வச்சு தான் அந்த வீட்டுடைய நீளம், அகலம் இதெல்லாம் வந்து பண்ணி வீடு கட்டுவாங்க. ஆனால் இந்த manaiyadi சாஸ்திரத்தை வந்து நீங்கள் iruppiyal வாஸ்துல எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே தவறாக கட்டியிருக்கிற வீட்டை மனையடி வாஸ்துபடி இடித்து கட்டினா தான் சரியாகுங்கிற கணக்கு கிடையாது.
ம். ம்.
தவறு இருக்குன்னு நீங்கள் ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் நடக்கிறது இல்லை. இதில் ஆரோக்கியத்தை கொண்டு வரக்கூடிய திசை, ஆரோக்கியத்தை கொண்டு வரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சூரியன். இப்போ சூரிய வெளிச்சங்கிறது ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.
ம்.
ஏன்னா நவ கிரகத்தில் தலைமை கிரகம், மற்ற கிரகங்களை விட உயர்ந்த கிரகம், தந்தையை சொல்லக்கூடிய கிரகம், வம்சத்தை சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அப்போ அந்த சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரும்போது,
மணி பிளான்ட் வந்து வளர்ப்பாங்க. அது கொடி மாதிரி தான் வளரும்.
அது ஏற்கனவே நம்ம சேனலில் பல முறை சொல்லியாச்சு, மணி பிளான்ட் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கே மணி வருதோ இல்லையோ சண்டை வரும்.
அப்ப அதெல்லாம் வளர்க்கலாம். ம்.
கரணத்தையும் ஆக்டிவேட் பண்ணால் மரணத்தை வெல்லலாம். அப்போ இந்த கரணம் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் ஒருத்தரை வந்து எவ்வளோதான் அவங்க ஜாதக கட்டங்களில் டிஃபால்ட்டாக எல்லா பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனையெல்லாம் அடித்து நகர்த்தி சூப்பர் ஸ்டார் மாதிரி வெளியில் வரணும் அப்படின்னா கரணத்தை ஆக்டிவேட் பண்ணணும்.
ம்.
நிறைய நடிகர் நடிகைகளே பார்த்தீங்கன்னா கரணத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து வண்டலூர் ஜூவில் வந்து சில அனிமல்ஸை வந்து தத்துக்கு எடுத்து அதுக்குண்டான ஒரு வருடத்துக்கு அதுக்கு தேவையான எவ்வளோ பணம் செலவாகும், மந்த்லி ஃபிஃப்டி தௌசண்ட்லாம் கட்டுறவங்க இருக்காங்க.
இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக கடுமையா உழைப்பாங்க. ஆனா நிறைய தடைகள் வரும். அவங்களால அதை சக்சஸ் பண்ணவே முடியாது. ஸோ அந்த தடைகளெல்லாம் உடைச்சு ஒரு வெற்றி கொடி கட்டணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
அப்போ இந்த மாதிரி தடைகளை நம்ம வந்து அந்த மனப்பான்மை கொண்டு வரத்துக்கும் இந்த தடைகளை தகர்த்து ஜெயிக்கிறதுக்கும் வீட்டில் ஒரே ஒரு மரம் தெற்கு மேற்கு பகுதிகளில் தான் வைக்கணும். அது எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, தெற்கு மேற்கு பகுதியில்.
ibc Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்த நேர்காணல்ல பிரபல iruppiyal vastu வல்லுநர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அம்மா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா நற்பவி.
பொதுவாக இன்னைக்கு நம்ம ஊர்ல வீடு கட்டுறாங்க, புது வீடு கட்டுறாங்க அப்படின்னாலே manaiyadi sasthiram அதை அடிப்படையாக வச்சு தான் அந்த வீட்டுடைய நீளம், அகலம் இதெல்லாம் வந்து பண்ணி வீடு கட்டுவாங்க. ஆனா இந்த manaiyadi சாஸ்திரத்தை வந்து நீங்க iruppiyal வாஸ்துல எப்படி பாக்குறீங்க?
iruppiyal வாஸ்துலங்கம்மா manaiyadi சாஸ்திரத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல.
ம்.
ஆனால் ஒன்றும் அது தவறு கிடையாது.
ம்.
இப்போ சில பேர் வந்து குழி கணக்குன்னு போடுவாங்க. அது வந்து அந்த க கணக்கு வை வைத்திருக்கும் போது அது வந்து இத்தனை வருஷம் அந்த பில்டிங்க்கு ஆயில் அப்படிங்கிற கணக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அடி கணக்கு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மெத்தட் இருக்குது. இப்போ ஜோதிடம் பார்க்குறதுல எவ்வளோ ட- வித்தியாசங்கள் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் சொல்கிறாங்க. அதுக்கு நான் எதிரான ஆள் கிடையாது.
ம்.
தவறு ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு சின்ன விஷயம், அதுவும் ஒரு நல்லது பண்ணணுங்கிற நம் பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. தவறு இல்லை, அது செய்யலாம். அது ஒன்றும் த அது வந்து அது செய்யக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நாங்கள் வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல.
ம்.
சில நேரங்களில் வந்து நம்மளோட கிளைண்ட்ஸு கேட்பாங்க, எங்களுக்கு மனையடியும் சேர்த்து தான் எங்களுக்கு பிளான் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம வந்து manaiyadi வச்சு கிளா பிளான் கொடுத்துட்றோம். அதனால வந்து இது நல்ல விஷயந்தான். இது ஒரு சின்ன சின்ன ஒரு தகவல் கூட ஒரு நல்ல விஷயம்.
ம்.
இது ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை, ஒரு சின்ன ஒரு அசைவை கொடுக்குது ஒருத்தரோட வாழ்க்கையிலையும்.
ம்.
அதனால வந்து குழிக்கணக்கு, manaiyadi sasthiram இதெல்லாம் பார்க்குறது தவறு இல்லை, செயல்படுத்தலாம், நல்ல விஷயந்தான். ஆனால் அதுக்காக ஏற்கனவே தவறாக கட்டியிருக்கிற வீட்டை manaiyadi வாஸ்துபடி இடித்து கட்டினா தான் சரியாகுங்கிற கணக்கு கிடையாது.
ம். ம்.
தவறு இருக்குன்னு நீங்கள் ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால பெரிய பாதிப்புகள்லாம் ஒன்றும் நடக்கிறது இல்லை. அதனால வந்து நான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
அதே மாதிரி இப்போ அ, ஒரு வீட்ல வந்து அ, கணவன், மனைவி, குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீல்டில் இருப்பாங்க வேலையில. ஸோ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஃபீல்டில் சூப்பர் ஸ்டாராக இருக்கணும், ஃபர்ஸ்ட்ல டாப்ல இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
இதுக்கு வந்து அந்த வீட்டோட கிழக்கு திசை எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும்.
ம்.
என்னென்னா, ஒரு வீட்டில் ஒரு அப்பா அம்மா, ரெண்டு குழந்தைங்க, மூன்று குழந்தைங்க, அது ஆண் பெண் யார் வேணாலும் இருக்கலாம். அவங்கவுங்களுக்கு ஒரு ஃபீல்டு. ஒருத்தர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க, ஒருத்தர் வந்து ஒரு அரசு அதிகாரியாக இருப்பாங்க, பிள்ளைங்க வந்து ஒருத்தர் டாக்டராக இருப்பாங்க, ஒருத்தர் அட்வொகேட்டாக இருப்பாங்க, சில பேர் அரசியலில் இருப்பாங்க.
ம்.
பல்வேறுபட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருப்பாங்க.
ம்.
ஒவ் இது ஒரு எண்டுன்னா அது ஒரு எண்டாக இருக்கும். ஒவ்வொருத்தரோட ஃபீல்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரானதாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல எல்லாருமே அவங்கவுங்க ஃபீல்டில் ரொம்ப ஒரு தனித்துவம் வாய்ந்தவர்களாக சூப்பர் ஸ்டாராக மிளிரணும் அப்படின்னா வீட்டோட கிழக்கு திசை சூப்பராக இருக்கணும்.
ம்.
கிழக்கு வந்து பொது சுவர் இல்லாதது, வடக்கை விட கிழக்கு திசை காலி இடம் குறைவாக, ஆனால் நிச்சயமாக மேற்கை விட கிழக்கு வந்து அதிக காலி இடம் அப்படிங்கிற கான்செப்டில் இருக்கணும். அந்த இடத்துல வந்து கிழக்கு திசையில் மரங்கள் எதுவும் இல்லாத ஒரு தன்மை இருக்கணும்.
ம்.
ப்ளஸ் வந்து வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் கவனிக்கும் போது மேற்கை விட கிழக்கு வந்து தாழ்வு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருக்கணும். நிச்சயமாக அந்த இடம் காலி இடம் இருக்கணும். அதுக்கு வீட்டுக்கு வடக்கு இல்லை வடக்குல வடகிழக்கில் வடக்கு ஒரு ஜன்னல், கிழக்கு ஒரு ஜன்னல். அதுவும் புதியதாக நாங்கள் கொடுக்கக்கூடிய பிளானில் பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோவும் கொடுக்குறோம். ஏன்னா நிறைய நல்ல பெரிய பெரிய ஜன்னல்கள் வடக்கு கிழக்கில் வைக்கும் பொழுது அந்த சூரிய வெளிச்சமும் காற்றோட்டமும் அந்த வீட்டுக்கு கிடைக்கும்போது ஃபஸ்ட்டு ஆரோக்கியம் மேம்படும்.
ம். ம்.
ஒருத்தருக்கு எல்லா வசதிகளும் இருக்குது, நிறைய கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருக்காங்க, ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட முடியாத நிலை இருந்தால் அந்த பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? அப்போ அந்த இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது ஆயுள், ஆரோக்கியம்.
ம்.
இதற்கு வந்து வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஆரோக்கியத்தை கொண்டு வரக்கூடிய திசை, ஆரோக்கியத்தை கொண்டு வரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சூரியன். இப்போ சூரிய வெளிச்சங்கிறது ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.
ம்.
ஏன்னா நவ கிரகத்தில் தலைமை கிரகம், மற்ற கிரகங்களை விட உயர்ந்த கிரகம், தந்தையை சொல்லக்கூடிய கிரகம், வம்சத்தை சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அப்போ அந்த சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை ஒவ்வொரு குடும்பமும் பார்க்க முடியும். ஒவ்வொரு இந்த கிழக்கு திசை சரியாக அமைந்து வடக்கு கிழக்கு ஜன்னல்கள் இருந்து சூரிய வெளிச்சமும் காற்றோட்டமும் எந்த அளவுக்கு அந்த வீட்டுக்கு வருதோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு நபரும் தனித்துவம் வாய்ந்தவர்களாக சூப்பர் ஸ்டாராக மிளிர முடியும். அதில் குறிப்பாக ஜன்னல்கள் வடக்கு கிழக்கு மட்டும் இல்லை, எல்லா திசைகளுமே உச்ச பகுதிகளில் ஜன்னல் வைக்கிறோம். எல்லா ஜன்னல்களுக்குமே கர்டன்ஸ், ஜ அதாவது திரை சீலைகள்னு சொல்லுவாங்க தமிழில் நம்ம சொல்கிறோம், ஸ்க்ரீன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
இது கண்டிப்பாக வேணும். எல்லா ரூமும் எல்லா விண்டோஸ்க்கும் வேணும்.
ம்.
எல்லா எல்லா விண்டோஸிலும் போடக்கூடிய இந்த ஸ்க்ரீன் வந்து கொடி போல் இருக்கக்கூடாது. ஏன்னா கொடிகள்னால் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து நம்ம நிறைய வலியுறுத்தி சொல்லக்கூடியது, கொடிகள் போன்ற அமைப்புகள் வீட்டில் வைக்காதீங்க.
ம்.
கொடிகள் அப்படின்னாலே அங்கே வந்து கேது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
இது அதனால் கொடி போல் அமைப்பு பிரிண்டெல்லாம் போட்ட ஸ்க்ரீன் பயன்படுத்தாமல் நல்ல மலர்கள், பறவைகள் இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் பிரிண்ட்டு போட்ட மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்களை வச்ச மாதிரி நம்ம வந்து ஸ்க்ரீன் போட்டுக்கலாம், அல்லது பிளெயினாக போட்டுக்கலாம்.
ம்.
எல்லாமே லைட் கலர்ஸாக இருக்கணும்.
ம்.
இது ரொம்ப ரொம்ப சால சிறந்த விஷயமா இருக்கும். அது போலவே நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஏற்கனவே சொன்னது என்னென்னா, கொடிகள் போன்ற அமைப்புள்ள செடிகளை வீட்டில் வீட்டில் அதுவும் குறிப்பாக வீடுகள் மேலே படர விடாதீங்க. ஏன்னா ஒரு படரும் அந்த மாதிரி படரும் போது நம்ம மேலே ஒரு பாம்பு ஏறுனா என்ன உணர்வு நமக்கு வருமோ அந்த உணர்வு அந்த வீட்டுக்கு இருக்கும்.
அப்போ
ஏன்னா உணர் வீட்டிற்கும் உணர்வு உண்டு, உயிர் உண்டு, உணர்வுகள் உண்டு.
ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து இது போல் வைக்காதீங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இதுவே ஒரு மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியமாக ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னா கொடிகளில் விளைகிற காய்கறிகள், புடலங்காய், பீர்க்கங்காய், அவரைக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி கொடி கொடி போன்ற செடிகளில் உள்ள வள விளையக்கூடிய காய்கறிகள் ஒரு தனி மனிதனுக்கு ஆரோக்கியத்தை சிறப்பாக கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொ இயற்கை மருத்துவத்தில் சொல்கிறோம்.
ம்.
அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னென்ன நமக்கு தேவையோ என்னென்ன தேவை இல்லையோ அதையெல்லாம் பிரித்தறியக்கூடிய அந்த அந்த ஒரு மனப்பான்மை யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, எந்த வீட்டில் வடகிழக்கு சிறப்பாக இருக்கோ அவங்களுக்கு அந்த புத்திசாலித்தனம் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக கவனித்து பண்ணுவாங்க. பிள்ளைங்க வந்து படிக்கிறதுல து நுணுக்கமாக இருப்பாங்க. வியா தொழிலில் வந்து அவங்களுக்கு வந்து மற்றவர்கள் செய்யாத ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் அதில் வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் அந்த வடகிழக்கு கொடுக்கும்.
ம்.
அதனால அந்த வடகிழக்கு வடகிழக்கு மெயினாக கிழக்கு அப்படி கிழக்கு திசை ஓப்பனாகவும் அதிக காலியிடம் உள்ளதாகவும் மேடு பள்ளங்கள் சரியாக அமைந்தும் மரங்கள் மரங்கள் கொடிகள்லாம் போட்டு அடைக்காமையும் இருக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த எனர்ஜி, அந்த ஆற்றல் அப்படிங்கிறது, அந்த சக்தி அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்போது எல்லாருமே நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான், எல்லாருமே சூப்பர் ஸ்டார் தான், எல்லாருமே படையப்பா தான்.
இல்ல, இப்ப இந்த சொன்னீங்களே கொடி போன்ற அமைப்பு வந்து வீட்ல இருக்கக்கூடாதுன்னு. மணி பிளான்ட் வந்து வளர்ப்பாங்க, அது கொடி மாதிரி தான் வளரும்.
அது ஏற்கனவே நம்ம சேனலில் பல முறை சொல்லியாச்சு.
அப் அதெல்லாம் வளர்க்கலாம். ம்.
மணி பிளான்ட் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கே மணி வருதோ இல்லையோ சண்டை வரும். அப்போ குடும்பம் குடும்பத்தில் கணவன் மனைவி கணவன் மனைவியை பிரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான செடி மணி பிளான்ட்டு.
ம்.
அதனால வந்து மணி பிளான்ட் வளர்க்குறத தவிர்க்க தவிர்க்கிறது. அது வீடுகளுக்குள்ளே ஏதாவது ஒரு பாட்டில், ஒரு பாட்டிலில், ஒரு குடுவையில் போட்டு தண்ணி ஊற்றி வீட்டுக்குள்ளே வளர்த்துறவங்களாம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இருக்கும். வாய்ப்பு இருந்தால் ஒரு பத்து நாளைக்கு எடுத்து வெளியே வச்சு பாருங்கள், என்ன நடக்குதுன்னு நீங்கள் கவனிக்கணும்.
ம்.
சொல்லக்கூடிய விஷயத்த அப்படியே யார் யார் நான் மட்டும் இல்லை, யார் சொன்னாலும் நம்பக்கூடாது. ஏன், எதற்கு, எப்படிங்கிற கேள்வியை முன்வைங்க. மணி பிளான்ட் வீட்டுக்குள்ளே, வீட்டுக்கு முன்னாடி வீட்டில் நல்லா ஆர்ச் மாதிரிலாம் போட்டு க படர விட்டுருந்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு எடுத்து பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நல்லது நடந்தால் விட்டுருங்க, நல்லது நடக்கலைன்னா திரும்பி தூக்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதுதான் வெற்றிலை கொடிக்கும் அதே கதை தான்.
ம்.
அது மகாலட்சுமின்னு சொல்கிறீங்க, எது ஏதோ சொல்கிறீங்க, இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். மகாலட்சுமி நிறையா இருக்குது, பல கோடி சொத்து இருக்குது. தூக்கமே இல்லாத தூக்க மாத்திரை போட்டுட்டு தூங்கினா அந்த சொத்துனால நமக்கு என்ன பிரயோஜனம் வரப்போகுது? எதுவும் இல்லாமல் தான் இந்த உலகத்துக்கு வந்தோம், எதுவுமே இல்லாமல் தான் இந்த உலகத்தை விட்டு போக போகிறோம். அப்போ இடையில் வரக்கூடிய இந்த விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் போதுமான அளவுக்கு நல்ல வருமானம், நல்ல முன்னேற்றம், தொழில் மூலமாக சொத்து சேர்க்கிறது எல்லாமே இருந்தாலுமே கூட இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் கான்சன்ட்ரேட் கொஞ்சம் நம்மளோட மனசை வந்து திருப்பி விட்டு நம்ம வந்து ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை கொண்டு போகும்போது தான் பல சிக்கல்களில் மாட்டக்கூடிய வாய்ப்பு ஒவ்வொரு மனிதனுக்குமே வந்துடுது. ஏன்னா எங்கே கவனத்தை வைக்கணுமோ அங்கே வைக்காமல், தேவை எங்கே கவனத்தை வைக்கக்கூடாதோ அங்கே வைக்கும் பொழுது தான் நம்ம தடுமாற்றம் வருது. இதெல்லாம் செய்யக்கூடிய பகுதின்னு பார்த்திங்கன்னா வடமேற்கு, வடகிழக்கு. வடகிழக்கு நல்ல சிந்தனை, தெளிந்த சிந்தனை, அறவாழ்வு, அதையெல்லாம் சரியாக அமைஞ்சிருச்சுன்னா நினச்ச நினைத்த காரியங்கள் வடகிழக்கு. நினச்ச காரியத்தை நடக்கணும், நடக்குமா நடக்காதான்னு முடிவு பண்ணக்கூடிய பகுதி வடமேற்கு. நம்ம நல்லாவே நினச்சி நல்லாவே அதுக்காக உழைச்சி நிறையா நாம் எஃபர்ட் போட்டால் கூட அதை நடக்க விடாமல் பண்ணுறதும் நடத்தி வைக்கிறதும் வடமேற்கு பண்ணக்கூடிய விஷயம். அப்போ அதை வந்து நம்ம சரியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திசைகளுக்கும் ஒரு பலன். முந்நூற்றறுபது டிகிரியும் முந்நூற்றறுபது விஷயத்தை கொடுக்குது. பதினாறு பிரிவுகளும் பதினாறு லக்ஷ்மிகளை வச்சுருக்கு. அப்போ வீட்டை சுற்றி உள்ள பதினாறு பிரிவுகள் பதினாறு லக்ஷ்மிகள் அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு வீட்டை சுற்றி கரெக்டாக நம்ம வச்சுட்டு வீட்டை வந்து பக்காவாக iruppiyal வாஸ்துப்படி அமைத்து கொள்ளும்போது மிக சிறந்த அதி அற்புதமான வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கும்.
இப்போ வந்து இந்த கொடி வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து இந்த லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறது, ஃபின்ச்சஸ் வளர்க்குறது, புறாலாம் வளர்ப்பாங்க இல்லையா? அதுவும் இல்லாமல் வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்து பல லட்சம் செலவு பண்ணி அதெல்லாம் வளர்க்குறது நல்லதா?
தி நம்ம எப்படி சுதந்திரமாக வாழ்கிறோமோ அந்த மாதிரி பறவைகள் எல்லாமே சுதந்திரமாக இருக்கணும். சில வீடுகளில் இப்போ டாக் கூட வளர்த்துறாங்க, அது சரியான முறையில் பராமரிப்பு பண்ணணும்.
ம்.
நிறைய பேர் கட்டியே போட்டு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி துன்புறுத்தக்கூடாது. அது போலவே இந்த பறவைகள் இதெல்லாமே வந்து நம்ம அடைச்சி வளர்த்துறது சிறப்பு கிடையாது. ப்ளஸ் வந்து இந்த புறா வளர்த்துறதுனா அதோட சவுண்டே ஒரு மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்க வேண்டியது தான், கொடுக்கக்கூடியது தான்.
ம்.
ஆனால் நம்ம வந்து புறாக்களுக்கு நம்ம வந்து பறவைகளுக்கு நம்ம போடலாம், ஏதாவது நம்ம ஃபீட் பண்ணலாம். அது ஒரு கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா புறாக்கள் இருக்கும். அங்கே போய் குறிப்பிட்ட நாளில் திங்கட்கிழமையெல்லாம் சந்திரஹோரையில் போய் அதுகளுக்கு வந்து பறவைகளுக்கு வந்து உணவு கொடுக்கறது, தெரு நாய்களுக்கு பிஸ்கட் போடுறது. வேற ப ஒருத்தர் கோழி பண்ணை வச்சுருக்காங்க, கோழி வளர்த்துறாங்களா, அவங்க அங்கே போய் கோழி தீவனங்களை கொடுக்கலாம். மாடு வளர்த்துறாங்களா, மாட்டுக்கு உண்டான தீவனங்களை நம்ம கொடுக்கலாம். நிறைய நடிகர் நடிகைகளே பார்த்திங்கன்னா கரணத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து வண்டலூர் ஜூவில் வந்து சில அனிமல்ஸை வந்து தத்துக்கு எடுத்து அதுக்குண்டான ஒரு வருடத்துக்கு அதுக்கு தேவையான எவ்வளோ பணம் செலவாகும், மந்த்லி ஃபிஃப்டி தௌசண்ட்லாம் கட்டுறவங்க இருக்காங்க.
ம்.
ஐம்பதாயிரம் ஒரு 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 விலங்கை வந்து அவங்க வந்து தத்து எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி குறிப்பிட்ட கரணம் இருக்கவங்க வந்து நம்ம வந்து யாரும் பேரை சொல்லக்கூடாது, அவங்க வந்து அதுக்கு அந்த தேவ அந்த அந்த தெய்வங்களுக்கு கோவில் கட்டுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கரணம். ஏன்னா கரணத்தை ஆக்டிவேட் பண்ணால் மரணத்தை வெல்லலாம். அப்போ இந்த கரணம் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் ஒருத்தரை வந்து எவ்வளோதான் அவங்க ஜாதக கட்டங்களில் டிஃபால்ட்டாக எல்லா பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனையெல்லாம் அடித்து நகர்த்தி வெளியில் விஸ்வரூப வெற்றியோட ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி வெளியில் வரணும் அப்படின்னா கரணத்தை ஆக்டிவேட் பண்ணும்.
ம்.
இது அஸ்ட்ராலஜியில் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த கரணத்தோட அதிதேவதை வந்து நமக்கு நண்பரான நண்பராக பகைவராங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணும்போது சூப்பர் ரிசல்ட், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
அஸ்ட்ராலஜியில் இன்றைக்கி வந்து ரொம்ப ஹைலைட் அப்படின்னு பார்த்திங்கன்னா கரணம்.
ம்.
கரணத்தை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாள் இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து பாலவ கரணம், என்னோட எனக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு என்ன கரணத்தில் பிறந்திருக்காங்கன்னு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்குமா?
இப்போ எனக்கு வந்து கரணம் வந்து பாலவ கரணம். நான் வந்து என்னோட எப்போவுமே புலியோட படங்கள், ஐயப்பனோட பாடல்களை கேட்குறது, காளி தேவி, துர்கா தேவி இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணுறது, மகிஷாசுரமர்த்தினி பாடலை கேட்பேன். எப்போவுமே புலியை பற்றின விஷயங்களை நிறைய பார்க்குறது, அந்த படத்தை நம்ம அந்த படத்தையோ அந்த பொம்மையோ நம்ம கூட வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த கரணத்தை நம்ம எவ்ரிடே வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாமும் வந்து நம்ம நமக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
எல்லாருக்கும் நம்மளோட உழைப்பு இருக்குது. தினமும் சரி மூணு மணிக்கு எழுந்திருக்கிறேன், என்னோடய ப்ரிப்பரேஷனு, பல ஷூட் எடுக்கிறது, பல வீடியோஸ் லான்ச் ஆகுது நம்மளுக்கு இன்றைக்கி, ஒரு டிவி சில சேனலில் பேசுகிறோம், இது மாதிரி. அது இல்லாமல் நம்ம கிளைண்ட்டுக்கு பேசுகிறோம், அவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குறோம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், எல்லாமே இருந்தாலுமே கூட அந்த இடத்துல நமக்கு எதுவுமே தடைகள் இல்லாமல் நம்ம நினச்ச மாதிரி அன்றைய நாள் போகிறதுக்கும் அதற்குண்டான ஒரு நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கும், எதுவுமே ஒரு ஒரு மனக்குழப்பம் இல்லாத ஒரு நாளாக இருக்கிறதுக்கு, இதுக்கெல்லாமே எல்லாருமே கரணத்தை இது போல் ஆக்டிவேட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த கரணம் பத்தி பேசும்போது தடைகள் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க, அதுக்காக கடுமையா உழைப்பாங்க. ஆனா நிறைய தடைகள் வரும், அவங்களால அதை சக்சஸ் பண்ணவே முடியாது. ஸோ அந்த தடைகளெல்லாம் உடைச்சு ஒரு வெற்றி கொடி கட்டணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
நிச்சயமாங்கம்மா. அதாவது ஒரு விஷயத்துக்கு யாராக இருந்தாலும் ஒரு தடைகள் வருது அப்படின்னாவே நமக்கு பெருசாக இப்போ நம்ம நினச்சிருக்கிற விஷயத்தை விட பெருசாக நமக்கு ஒன்று கிடைக்க போகுது அப்படிங்கிற மன மனப்பான்மையை எல்லாருமே கொண்டு வந்துடும்.
ம்.
ஏன்னா தடை வரும்போது எல்லாருமே சோர்ந்துருவோம். யா நான் நீங்கள் யாராக இருந்தாலுமே ஒரு தடை வருதுன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு சோர்வு வந்துடும்.
ஆமா.
ஆனால் வந்து யாருமே அப்படி நினைக்கக்கூடாது. ஏன்னா அனுபவத்தில் நான் பார்த்த ஒரு விஷயம்னா, பல தடைகளை தாண்டி ஜெயிக்கிறவங்க பெரிய வெற்றியாளர்களாக இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அந்த தடைக்காக அவங்க வந்து மனசு வருத்தப்பட்டாங்களோ, அவங்க வந்து வேதனைப்பட்டாங்களோ, அதற்குண்டான பல மடங்கு பலனை இந்த பிரம பிரபஞ்சம், இயற்கை, இந்த கடவுள் நிச்சயமாக கொடுத்துட்றாங்க ஒரு இடத்து ஒரு நேரத்தில். அப்போ இந்த மாதிரி தடைகளை நம்ம வந்து அந்த மனப்பான்மை கொண்டு வரத்துக்கும், இந்த தடைகளை தகர்த்து ஜெயிக்கிறதுக்கும் வீட்டில் ஒரே ஒரு மரம் தெற்கு மேற்கு பகுதிகளில் தான் வைக்கணும். அது எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, தெற்கு மேற்கு பகுதியில் பன்னீர் இலை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். திருச்செந்தூரில் இந்த பன்னீர் இலையில தான் விபூதி வச்சு கொடுப்பாங்க. அந்த மரத்துக்கு அந்த இலைக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைய இருக்கும். அது எவ்வளோ கெட்ட சக்திகள் ஒரு இடத்துல ஒரு பூமியில் இருந்தாலுமே அந்த இடத்த வந்து அதாவது பியூரிஃபை பண்ணக்கூடிய, தூய்மைப்படுத்தக்கூடிய ஆற்றல் அந்த மரத்துக்கு உண்டு. பன்னீர் மரம் அப்படின்னு கேட்டாலே கார்டனில் கிடைக்கும். நல்லா அழகாக வெண்மை நிறத்தில் மலர்கள் இருக்கும். அவ்வளோ ஒரு வாசனை. அந்த இலைக்கு வந்து அவ்வளோ எவ்வளோ பவர் இருந்தால் குருஸ்தலம் திருச்செந்தூர், அங்கே வந்து அந்த இலையில அந்த விபூதி கொடுக்குறாங்கன்னா அந்த அந்த அளவுக்கு அந்த மரத்தோட பவர் வந்து தெரிஞ்சிருக்காங்க, நம்ம முன்னோர்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம். ம்.
அதனால் எல்லாருமே வீடுகளில் வளர்த்தலாம். குறிப்பாக தெற்கு மேற்கு பகுதிகளில், அதுவும் தென்மேற்குலே வைக்கும் பொழுது ரொம்ப சூப்பராக ரிசல்ட்டு. ரீசெண்டாக என்னோடய கிளைண்ட்ஸை நிறைய பேர் வீட்டில் திருமண தடை இருந்தது. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மரம் வச்சு முப்பது நாட்களுக்குள்ளேயே திருமணம் அப்படிங்கிறது சூப்பராக நடந்திருக்கு. இது நிறைய பேர் வந்து என்னோடய ப்ரோக்ராம்ஸ்லேயே கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மரம் வைக்க சொன்னீங்க, இது வச்சதுனால எங்களுக்கு இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு. எந்த தடை, பணத்தடை, திருமண தடை அல்லது தொழில் தடை, என்ன எனி தடை, தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு விஷயத்தில் நம்மளால் முன்னோக்கி போக முடியல அப்படின்னா இந்த மரத்தை வைக்கும் பொழுது இந்த மரத்தை வைத்து தரமாக கவனித்து அதுக்கு வந்து தண்ணீர் ஊற்றி அதை வந்து பராமரித்து நல்லா சூரிய வெளிச்சம் இருக்கிற மாதிரி வச்சு, ஏன்னா தெற்கு மேற்கு பகுதியில் இருக்கிறதுனால ரொம்ப போய் அடைச்செல்லாம் வச்சிடக்கூடாது. நல்லா ஒரு கா காற்றோட்டமான நல்லா சூரிய வெளிச்சம் படுற மாதிரி நம்ம வச்சு அதை வளர்த்தும் பொழுது நம்ம பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தடை வந்து நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இந்த மரம் கொடுக்கும்.
ம்.
இந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றும் போது இந்த மரத்துக்கு சொல்லி ஊற்றணும். பூஜை அந்த மனசில் பிரார்த்தனையோட இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், நீங்கள் தான் நடத்தி கொடுக்கணும்னு அந்த ஒரு தெய்வமாக நினச்சி. ஏன்னா நம்ம முன்னோர்கள் இயற்கையை தான் வணங்கினாங்க. மரங்கள், செடி கொடிகள், மலை, மேகங்கள் இதையெல்லாம் தான் இப்போ தான் நம்ம உருவ வழிபாட்டுக்குள்ளே வந்திருக்கோம். அப்போ இது போல் பிரார்த்தனையோட மனசில் வந்து நம்ம வந்து பிரார்த்தனையை ப பதிய வைக்கும்போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த மரம் வந்து நமக்காக பிரார்த்தனை பண்ணுமா, இன்னாருக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடுங்க அப்படின்ட்டு.
ம்.
நம்மளை ஏன்னா நமக்கு வந்து பல சிந்தனைகள், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸு, நமக்கு குடும்பம் நிறைய இருக்குது. ஆனால் அந்த செடிக்கு ஒரு விஷயம் கிடையாது. அதுக்கு பிரார்த்தனை பண்ணுற ஒரு விஷயந்தான் அதுக்கு கிடைக்கும். அப்போ அதுக்கு வந்து நம்ம ஒரு கமாண்ட் கொடுக்குறோம், இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும் பொழுது அதுக்கு உணர்வுகள் இருக்குது. மரத்து எல்லா உயிரினங்களுக்கும், ஈவன் உயிரற்ற ஒரு இந்த சேருக்கு கூட அந்த உணர்வு இருக்குது. இதுதான் பிராணிக் ஹீலிங்கில் சொல்லக்கூடிய விஷயம். பல நாள் நம்ம வந்து ஒரு அடிக்கடி நம்ம போகும்போது ஒரு சேரை வந்து காலில் தட்டி உதச்சிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் அந்த சேர் நம்மளை காலை கீழே விழுக வச்சு காலை உடச்சி விட்டுரும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே உணர்வுகள் இருக்குது. அதனால வந்து இதை நம்ம வந்து இந்த மாதிரி பிரார்த்தனையோடு இந்த பன்னீர் மரத்தை வச்சு நம்ம வளர்த்தும் பொழுது தடைகள் அழகாக உடஞ்சிரும். அந்த இடத்துல ஒரு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.
நம்ம நேயர்களுக்காக இந்த வார ஆன்மீக தகவல் மற்றும் செல்வ செழிப்புக்கான ஆலோசனை.
நிறைய பேர் வந்து எனக்கு வந்து கடன் இருக்குது, கடன் அடையணும் அப்படிங்கிற கேள்வி தான் முன் வைக்கிறாங்க.
ஆ.
கடன் அடையணும்னா நல்ல உழைப்பு இருக்கணும், பணம் வரணும். பணம் வந்தால் தான் கடன் அடையும். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதற்கு வந்து ஒவ்வொரு நேரம் காலம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா காலம்தான் முடிவு பண்ணுது. காலமும் நவ கிரகங்களும் தான் நம்மளோட வாழ்க்கையை முடிவு பண்ணும். அப்போ அந்த குறிப்பிட்ட காலம் அப்படிங்கிறத பிடிக்கணும். இதில் வந்து குறிப்பாக வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும், இது சூரிய உதயத்தில் முன்ன பின்ன வரும்.
ம்.
அதனால வந்து ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் எடுத்துக்கலாம் தாராளமாக. செவ்வாய் ஹோரையாகவும் இருக்கிறதுனால செவ்வாய் ஹோரை குளிகை டைம், இந்த டைமில் செய்யக்கூடிய விஷயங்கள் பாசிட்டிவாக முடியும். நினச்சி நம்ம என்ன நினச்சி அந்த பிரார்த்தனை பண்ணுறோமோ அது நிச்சயமாக நடக்கும். அது ஒரு கருத்து. ப்ளஸ் வந்து அந்த இடத்துல திருமண தடைக்கெல்லாம் சூப்பராக அந்த இடம் ரிசல்ட் கொடுக்கும்.
ம்.
ஏன்னா பெண்ணுனா திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்னா சுக்கிரன், பெண்ணுனா செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய சூட்சமங்கள் நிறைந்த நேரம் இது. இந்த டைமில் ஒரு கல்லுப்பு ஒரு பாக்கெட், சாதாரண கல்லுப்பு, இந்த பிராண்டெல்லாம் வாங்கக்கூடாது. சாதாரண கல்லுப்பு இருபது ரூபா ப நோட்டாக எடுத்துகிட்டு போய் வாங்கணும்.
ம்.
ஜிபே ஃபோன்பே கிடையாது. அதாவது நம்ம இந்த உப்பு வாங்குறதுக்கு ஜிபே ஃபோன்பேலாம் பண்ணக்கூடாது. சாக்லேட்லாம் மிட்டாயெல்லாம் கொடுத்தாங்கன்னா, ஆரஞ்சு மிட்டாயெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கவே கூடாது. பைசா தான் வேணும். அந்த பேலன்ஸ் உள்ள அமௌண்ட்டுக்கு பைசாவை வாங்கிக்கிட்டு, அதாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா காயினாக கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்துட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டு சால்ட் வாட்டரில் உப்பு தண்ணியில் கழுவி தனியாக வச்சுக்கணும். தாம்பூலத்தட்டு, தாம்பாளம்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்களில், அந்த மாதிரி ஒரு பிளேட்டு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, அதாவது எவர் சில்வர் ஸ்டீல் அப்படின்னா சனி, இந்த மகால உப்பு வந்து மகாலட்சுமி, சுக்கிரன் ஆதிக்கம். அப்போ சுக்கிரன் சனி இணைவு மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள். அப்போ அந்த கிரகத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறோம். இந்த குறிப்பிட்ட டைமில் திரும்ப திரும்ப வளரக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய நல்ல நேரம் அப்படிங்கிறது குளிகை நேரம். இந்த டைமில் இந்த கல்லுப்பை கொட்டி வச்சுட்டு அதில் வந்து இந்த காயின் காயினெல்லாம் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ரெண்டு மண் அகலில் நெய் போட்டு சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி வழிபாடு பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு எல்லோ கலர் பேப்பர், மஞ்சள் நிற பேப்பரில் சிகப்பு நிற பேனாவில் நமக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அது நடந்து முடிஞ்ச மாதிரி. ஏன்னா நடக்கணும் நடக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தால் நடக்காது. அதை வந்து இப்போ எனக்கு வந்து கடன் அடையணும் அப்படின்னா எனக்கு கடன் கடன்னு எழுதக்கூடாது. எனக்கு என்னோட எனக்கு தேவையான பணம் என்னிடம் வந்து விட்டது, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், எனக்கு இவ்வளோ சேமிப்பு இருக்குது அப்படிங்கிறத எழுதணும். திருமணம் நடக்காமல் இருந்துச்சு, எனக்கு திருமணம் நடந்துருச்சுன்னு எழுதணும். குழந்தை பிறக்கணுமா, குழந்தைக்காக காத்திருக்கிறேன், குழந்தை பிறந்து விட்டதுன்னு எழுதுகிறோம். குழந்தை கிடைக்கல, குழந்தை இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது. மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கு கிராமர் இலக்கணம் தெரியாது. அப்போ பாசிட்டிவாக எழுதும்போது உடனடியாக அந்த விஷயம் நடக்கும். இருபத்தி ஒரு முறை எழுதிடணும். எழுதிட்டு அந்த அது மேலே அந்த பிளேட்டு மேலே அப்படியே வச்சுட்டு அன்னைக்கு பூஜையை முடிச்சிடறோம். அடுத்த நாள் வந்து ஒரு மண் பாத்திரம், மண் சொம்பு மாதிரி வாங்கிட்டு இந்த கல்லுப்பு முழுசும் அதுக்குள்ளே போட்டு அந்த காயினையும் அதுக்குள்ளே போட்டு மேலே ஒரு சிகப்பு துணி வச்சு வச்சிடணும். வச்சுட்டு ஏன்னா ஒரு நாள் இப்போ செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி ஒரு வழிபாடு முடிஞ்சதுன்னா அடுத்தது பத்து நாட்களுக்கு தொடர்ந்து அந்த வழிபாடை பத்து ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, மீதி பத்து நாள் இருக்குது. இந்த பத்து நாளைக்கும் இந்த மண் மண் குடுவை முன்னாடி மண் கலசத்துக்கு முன்னாடி ரெண்டு தீபம் ஏற்றி ஒரே டைம் இந்த அந்த அந்த ஹோரை வரும் மதிய நேரம், அந்த ஒன்று டு ரெண்டு செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் செவ்வாய் ஹோரை, புதன்கிழமைனா புதன் புதன் ஹோரை அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த கிரகத்துக்குரிய அந்த ஹோரை டைமில் ஏற்றிக்கிட்டே நம்ம மனசால் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த இருபத்தி ஒரு முறை எழுதுறது மட்டும் இந்த பதினோரு நாட்களும் தொடர்ந்து எழுதணும். ஃபஸ்ட்டு நாள் எழுதி முடித்து பூஜை முடிச்சிடும். அடுத்தது பத்து நாட்களுக்கு இது போல் எழுதி முடிச்சுட்டு இதை இதை அப்படியே மடித்து வச்சுட்டு விட்டுறணும். இதை மறந்துடணும். இதை பற்றி யோசிக்கவே கூடாது. உங்களுக்கே தெரியாமல் இந்த விஷயம் ஆக்டிவேட் ஆகும். குறிப்பிட்ட ஒரு கால காலம் வச்சு கூட எழுதலாம். எனக்கு மூன்று மாதங்களுக்குள்ளே நடக்கணும், ஒரு மாதத்துக்குள்ளே, எவ்வளோ நாட்கள் நம்ம போடுறோமோ அந்த நாட்களுக்குள்ளே நூறு சதவீதம் எல்லாருக்குமே நடந்துடும். இது பல கிளைண்ட்டுக்கு நான் சொல்லி ஜெயித்த விஷயம். நம்மளோட ibc Bakthi மூலமாக இன்றைக்கி நம்மளோட மக்களுக்காக கொடுத்துருக்கோம் அபரிமிதமான ப வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். நேரம், காலம், இந்த சூட்சமங்கள், இந்த வழிபாடுகள், இந்த நம்பர்ஸ் இருபத்தி ஒன்று, ரெண்டு தீபம், சிகப்பு திரினா செவ்வாய், நெய்யின்னா சுக்கிரன், இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக அமைப்பையும் இணைத்து குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட காலத்தில் செய்யக்கூடிய இந்த விஷயமும் இது போல் கரெக்டாக நம்ம செய்யும்போது நம்மளோட ரைட் பிரெயின் வலது பக்க மூளை ஆக்டிவேட் ஆகுறதுனால இது மைண்ட் பவரும் வேலை செய்யும். அப்போ ஒட்டு மொத்தமாக நம்மளோட எனர்ஜியும் இந்த பிரபஞ்சத்தோட எனர்ஜியும் ஒரு நேர்கோட்டில் இணையும் போது மிகப்பெரிய ஒரு விஸ்வரூப வெற்றி. ஏன்னா ஒரு கிர ஒரு கோவில்களுக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பிரபஞ்சத்தோட சக்தியை ஒரு ஆலயத்தில் ஒரு ஒரு விக்கிரகத்துக்கு இறக்குறாங்க. அதே கான்செப்ட் இதில் நடக்கும். அப்போ இந்த நேரம் நம்ம வந்து நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சூப்பராக நடத்தி கொடு. இது நிறைய பேர் நிலம் விற்காததுக்கு பயன்படுத்தி ஜெயிச்சிருக்காங்க. திருமணம் நடக்காம தான் இருந்தவங்க நடந்திருக்கு. குறிப்பிட்ட இப்போ இந்த ரெண்டு மாதங்களுக்குள்ளே ரெண்டு பேரும் டைவர்ஸ் கிடைக்காம பல வருஷமாக அலைஞ்சிட்டு இருந்தாங்க. நியாயமாக அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களோட பக்கம் வந்து ரைட்ஸு நியாயம் இருந்து கூட இந்த சட்டத்து முன்னாடி அவங்க வந்து தோல்வியாளராக தான் இருந்தாங்க. இந்த விஷயத்தை பண்ணுனாங்க, சூப்பராக அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைச்சிருச்சு. அழகாக அடுத்த லைஃபுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு அந்த ஒரு வழி ஒரு பாத் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் இந்த ஒரு பரிகாரம் பண்ணி கொடுத்துருக்கு. இது பரிகாரங்கிறத விட ஒரு வழிபாடு. இந்த நேரத்தையும் காலத்தையும் இந்த எண் கணிதத்தையும் சூட்சமத்தையும் மைண்ட் பவரையும் இணைத்து செய்யக்கூடிய இந்த வழிபாடு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. வீட்டில் கொடி வளர்க்குறத பற்றின விஷயமா இருக்கட்டும், manaiyadi சாஸ்திரமாக இருக்கட்டும், இப்போ ஒரு நல்ல ஆன்மீக தகவல், செல்வ செழிப்புக்கான ஆலோசனைன்னு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிவிச்சிங்க. ரொம்ப நன்றி.
உங்கள் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். நற்பவி.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ், காஞ்சிபுரம் வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at V Care. Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.